Hallelujah.
சத்தம் ஒரு அல்லேலூயா சொல்லுமா?
Hallelujah.
இந்த வேளையில நம்ம பார்க்கிறோம், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர் அப்படின்னு பார்க்கிறோம்.
எக்காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் செய்கிறார்.
அப்போ ஆண்டவர் வந்து எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். அப்போ அந்த நாட்கள்ல தேவனது கூடாரத்திலையும் நம்ம வந்திருக்கிற நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் ஆண்டவர் வந்து எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் என்னென்ன அதிசயங்களை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்டா நம்ம எல்லாருமே ஒரு பெரிய பட்டியல சொல்லுவோம். ஆண்டவர் வந்து எனக்கு இவ்வளோ நன்மைகளை செஞ்சிருக்கிறார், அதிசயங்களை செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே சொல்லுவோம். இன்னும் ஆண்டவர் வந்து எண்ணி முடியாத அதிசயங்களை நம்ம வாழ்க்கையில செய்கிறாராம். அந்த மாதிரி எண்ணி முடியாத நிறைய காரியங்களை வேதத்துல ஆண்டவர் வந்து செய்திருக்கிறார். அப்போ எங் அவங்க என்ன செஞ்சாங்க அந்த இடத்துல ஆண்டவர் அதை செய்வதற்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். முதலாவது ஒரு வசனத்தை வாசிப்போம். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கலாம். எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை வாசிக்கலாம்.
அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து புறப்பட்ட ஒரு காற்று சமுத்திரத்திலிருந்து காடைகளை அடித்துக்கொண்டு வந்து பாளையத்திலும் பாளையத்தைச் சுற்றிலும் இந்தப்பக்கம் ஒரு நாள் பிரயாணம்மட்டும் அந்தப்பக்கம் ஒரு நாள் பிரயாணம்மட்டும் தரையின்மேல் இரண்டு முழ உயரம் விழுந்து கிடக்கச் செய்தது.
போதும். இங்க பாக்குறோம், ஆண்டவர் வந்து எண்ணி முடியாத காடைகளை இந்த இடத்துல கொண்டு வந்தாருன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ அதுக்கு காரணம் எண்ணி முடியாத காடைகள் வந்து அங்க என்ன செஞ்சுங்களா, கிட்டத்தட்ட மூணு அடிய தூரத்துக்கு வந்து அது கிடந்தது. ஒரு நாள் பிரயாண தூரம் அப்படின்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் ஒரு நாள் பிரயாண தூரம். அந்த அளவுக்கு வந்து என்ன செஞ்சுங்களா, காடைகள் வந்து குவிந்ததாம். அப்ப இந்த காடைகள் வந்து குவிந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல என்ன எப்படி காடைகளை கொண்டு வந்ததுங்க, காற்று வீசுனதுனால அந்த காற்று வந்து காடைகளை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம்.
அடித்து கொண்டு
அப்போ இந்த காற்று எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்துல நம்ம பார்க்கும்போது பரிசுத்த ஆவியானவர் வந்து அந்த மேல் வீட்டு அறையில எல்லாரும் கூடி ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் வந்து என்ன செஞ்சாருங்களா, பெரு காற்று போல் அங்க இறங்கி அந்த வீட்டை வந்து நிரப்புனாரு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ நம்ம வீடு முழுவதும் ஆவியானவர் வரும்போது இந்த கா எண்ணி முடியாத காடைகளை எப்படி அந்த காற்று கொண்டு வந்ததோ அதே போல ஆவியானவர் நம்ம கூடாரத்துக்குள்ள வரும்போது, நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது எண்ணி முடியாத காரியங்களை ஆண்டவர் வந்து செய்வார். ஆவியானவர் எங்குண்டோ அங்க விடுதலை. அப்ப ஆவியானவர் நம்ம வீட்டுல வந்து உலாவணும், ஆவியானவர் நம்ம வீட்டை நிரப்பணும். அப்படி செய்யும் போது நம்ம ஆண்டவர் ஆவியானவர் வரும்போது நம்ம கூடாரத்துல விடுதலை, சுகம், நன்மைகள், ஆசீர்வாதங்கள் நமக்கு கிடைக்கும். அதே போல அபிஷேகத்தினால் நுகம் முறியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணும்போது, ஆவியானவரை நம்ம கூடாரத்துல வரவேற்கும் போது, நம்ம ஆவியில நிரப்பப்படும் போது அவர் வந்து நம்ம மேல இருக்கிற நுகங்கள், பிசாசானவன் நம்ம கூடாரத்துல என்னென்ன நுகங்களை வைத்திருக்கிறானோ எல்லா நுகங்களையும் அவர் வந்து முறிக்க வல்லமுள்ளவராய் இருக்கிறார். அதே போல ஆவியானவர் வந்தாதான் அவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்து என்ன செய்வாருங்களா, கண்டித்து உணர்த்துவார்.
கண்டித்து உணர்த்து.
அப்போ நமக்கு வந்து அவர் தான் போதித்து நடத்துவார். இன்னைக்கு நம்மளை நடத்துகிறவர் ஆவியானவர் தான். அப்போ ஆவியானவர் நம்ம கூடாரத்துக்குள்ள உலாவ வேண்டும், நம்ம நிரப்ப வேண்டும். நம்மள ஒவ்வொரு நாளும் ஆவியானவர் தான் நம்மளை நடத்த வேண்டும். அப்படி நடத்தும் போது நம்ம தப்பு பண்ணும்போது இது தப்புப்பா, இது பாவம் அப்படிங்கிறத சொல்வார். இதை செய், இது நீதி, இது நியாயம் அப்படிங்கிறத அவர் கற்றுக் கொடுப்பார். அப்போ நம்ம வீட்டுக்கு ஆவியானவர் வந்து என்ன செய்யணுங்க, நம்ம வீட்டை அவர் நடத்த வேண்டும். ஆவியானவர் நம்மளை நிரப்ப வேண்டும். அப்ப அந்த எண்ணி முடியாத காடைகள் வர்றதுக்கு காரணம் அங்க ஒரு காற்று வீசப்பட்டது. அப்ப எண்ணி முடியாத நன்மைகள் நம்ம கூடாரத்துக்கு வரணும்னு சொன்னா நீங்க என்ன செய்யணும், ஒவ்வொரு நாளும் நம்ம கூடாரங்கள்ல ஆவியானவரை வரவேற்று ஆவியில நிரம்பி அந்நிய பாஷை பேசி நம்ம ஜெபம் பண்ணும்போது நம்ம கூடாரத்தை அவரோட கரத்துல ஒப்பு கொடுக்கும் போது அவர் ஆளுகை செய்து நடத்துவார். ரெண்டாவது ஒரு காரியம், ஒன்னு ராஜாக்கள் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கலாம்.
சாலொமோனுக்கு மிகுதியான ஞானத்தையும் புத்தியையும் கடற்கரை மணல் அனைத்தையான மனோவிருத்தியையும் கொடுத்தார்.
ஆஹ் போதும். இங்க பாக்குறோம், ஆண்டவர் வந்து சாலமோனுக்கு மிகுதியான ஞானத்தை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப மிகுதியான ஞானம் எப்படி சாலமோனுக்கு வந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம்? ஆண்டவர் வந்து அவனுக்கு சாலமோனுக்கு மட்டும் ஏன் நிறைய ஞானத்தை கொடுத்தார் அப்படின்னு சொன்னா, நீங்க பாருங்க, அதை இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிப்போம். அதே நாலாம் அதிகாரத்துல இருபத்தி நாலாம் வசனத்தை வாசிப்போம்.
நதிக்கு இப்புறத்தில் இருக்கிற இருக்கிற திப்சா முதற்கொண்டு ஆசா மட்டுமுள்ளவையெல்லாவற்றையும் நதிக்கு இப்புறத்திலுள்ள சகல ராஜாக்களையும் இப் ஆண்டு வந்தான். அவனைச் சுற்றி எங்கும் சமாதானமாயிருந்தது.
ஆஹ் பாக்குறோம். இங்க பாருங்க, சாலமோன் வந்து யாவரோடும் தன்னை சுற்றில் இருந்த எல்லாரோடும் சமாதானமா இருந்தானாம். சமாதானமா இருந்தனால ஆண்டவர் வந்து அவனுக்கு என்ன செஞ்சாராம், மிகுதியான ஞானத்தை தந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்னைக்கு தேவன் வந்து நமக்கும் ஞானத்தை நமக்கு தருகிறார். நமக்கு ஞானத்தை தரணும்னா நம்ம என்ன செய்யணுங்க, எல்லாரோடும் நம்ம சமாதானம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். கணவன் மனைவி பிள்ளைகளாய் சமாதானம் உள்ளவர்களாய் இருக்கணும். அதே போல நம்மளை சுற்றில் இருக்கிற ஜனங்களோடு நம்ம சமாதானமா இருக்க வேண்டும். நம்ம வேலை செய்யற இடங்கள்ல எல்லாரோட சமாதானமா இருக்கணும். நம் சபைக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் சமாதானம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அப்ப யாவரோடும் நம்ம சமாதானமா இருக்க வேண்டும். அப்ப சாலமோன் பாக்குற தன்னை சுற்றிலும் இருந்த எல்லாரோடும் சமாதானமா இருந்தான். நம்மளும் நம்ம எல்லாரோடும் சமாதானமா இருக்கும்போது தேவன் வந்து நமக்கும் மிகுதியான ஞானத்தை தருகிறார். ஏன்னா இன்னைக்கு ஞானம் தான் ரொம்ப முக்கியமா இருக்கிறது. இன்னைக்கு ஞானம் இல்லாம செய்யற சின்ன சின்ன காரியங்கள் வந்து அது என்ன செய்யுதுங்க, பெரிய விளைவுகளை ஏற்படுத்துகிறது. அப்போ நமக்கு ஞானம் சொன்னா இயேசு கிறிஸ்துவையும் குறிக்கிறது. அப்ப இயேசு கிறிஸ்து நம்ம கூடாரத்துக்குள்ள வர வேண்டும், நமக்குள்ள அவர் வர வேண்டும், அவர் நம்மை நடத்த வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ நம்ம எப்படி நம்ம எப்படி பயப்படுவோம்? நமக்கு ஞானம் இருந்தாதான் இது செய் இது இந்தந்த காரியம் செய்யறது தப்பு அப்படிங்கிறது தெரியும். அப்போ அந்த ஞானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா நம்ம தேவனுக்கு பயப்படணும். அப்ப இயேசு கிறிஸ்து நம்ம கூடாரத்துக்குள்ள வர வேண்டும், நம்ம உள்ளத்துக்குள்ள வர வேண்டும், அவர் நம்ம நடத்த வேண்டும். அப்படி அவர் நடத்தும் போது நமக்கு என்ன செய்வார்? அவரே நமக்குள்ள இருக்கிறதுனால நமக்கு நிறைய ஞானத்தை தருவார். எதை பேசணும், எதை பேசக்கூடாது. இப்போ ஒரு வார்த்தை நம்ம பேசுவோம், வீட்டுக்குள்ள என்ன செஞ்சிருங்க, சின்ன காரியம் தான், அது ஒரு பெரிய சண்டை ஏற்படுத்திரும். ஒரு கணவன் மனைவி இருந்தாங்களா, அந்த கணவனார் பாத்தீங்கன்னா இன்னைக்கு முப்பதாம் தேதி முப்பத்தி ஓராம் தேதி சம்பளம் வாங்கிட்டு வந்துருவாங்கன்னு அவங்க மனைவி காத்து கொண்டு இருந்தாங்களாம். அப்ப பாத்தீங்கன்னா அவ எதிர்பார்த்துட்டே இருக்கும்போது அவர் ரொம்ப லேட்டா வந்தாராம். என்னாச்சுங்க, ஏன் லேட் அப்படிங்கும் போது, நான் வர்ற வழியில என்ன பண்ணிட்டாங்க, திருடங்க வந்து என்னைய அடிச்சு என்கிட்ட இருந்து சம்பள பணத்தெல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவர் அழுதாராம். அவங்க மனைவி சரி பரவாயில்ல, அஹ் சரி விடுங்க என்ன அப்படின்னு சொல்லி ஆறுதல் படுத்தி, சரி இருக்கிறத வச்சு நம்ம ஜமாளிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன செஞ்சாங்களாம், ஆறுதல் படுத்தினாங்களாம். ஒரு வாரம் கழிச்சு அவங்க வேற ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாங்க, என்னம்மா நீ விசாரிச்சியா அவனை, என்ன பண்ணிட்டான், சம்பள பணத்தையெல்லாம் சூதாட்டத்துல விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க சும்மா இருப்பாங்களா? வீட்டுக்கு வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, பயங்கரமான பிரச்சனை ஆயிருக்கும், சண்டை வந்திருக்கும். அப்ப பாருங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவங்க சமாதானமா அன்பா அவங்கள பேசினவங்க அந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, பயங்கரமான பிரச்சனை, சமாதான குலைச்சல் அந்த கூடாரத்துல வந்தது. அப்போ நம்ம கூட எல்லா நேரங்களிலும் நம்ம என்ன செய்யணுங்க, சமாதானத்தை காத்து கொள்ளுகிறவங்களா இருக்கணும். ஒரு பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது நம்ம ஆறுதல் படுத்துகிறவங்களா இருந்துட்டு, நமக்கு நன்மைகள் நடக்கும்போது நம்ம ஆறுதல் ஆறுதலா இருந்துட்டு, பிரச்சனை வரும்போது போராட்டம் வரும்போது சமாதான குலைச்சல்கள் நம்ம கூடாரத்துல வரக்கூடாது. எல்லா நிலைமைகளிலும் நம்ம என்ன செய்யணுங்க, சமாதானத்தை காத்து கொள்ளுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். நம்ம மனிதர்களோடும் சமாதானமா இருக்கணும், நம்ம படைத்த தேவனோடும் நம்ம சமாதானமா இருக்கணும். யோபுல கூட நம்ம வாசிக்கிறோம், நீர் அவரோடு பழகி சமாதானமாயிரும், அப்பொழுது உமக்கு நன்மை வரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம தேவனோடு சமாதானமா இருக்கணும். நிறைய நேரங்கள்ல நம்ம நடக்கிற காரியங்கள் நடக்கல, ஜெபிக்கிற ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கலங்கும் போது நம்ம என்ன செய்வோங்க, ஆண்டவரோடு நம்ம மனஸ்தாபமா இருப்போம். என்ன ஆண்டவர் உங்ககிட்ட ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி நம்ம அவரோடு சமாதான குலைச்சலாம் இருக்கக்கூடாது. அப்ப அவரோடு நம்ம பழகி சமாதானமா இருக்கும்போது நமக்கு நன்மை வரும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பாத்தீங்கன்னா நமக்கு ஆண்டவர் வந்து நம்ம மற்றவங்களோடு சமாதானமா இருக்கும்போது, கூடாரத்துல எல்லாரோட சமாதானமா இருக்கும்போது தேவன் நமக்கு மிகுதியான ஞானத்தை தருவாராம். அப்போ வசனம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டும் விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப நம்ம வீடு கட்டப்படணும் அப்படின்னு சொன்னா எப்படிங்க, ஞானம் இருந்தாதான் கட்டப்பட முடியும். அந்த ஞானத்தை இயேசு கிறிஸ்து தான் தருகிறார். அவரு நமக்குள்ள வர வேண்டும், அவர் நம்ம கூடாரத்துல வந்து ஆளுகை செய்ய வேண்டும், அவர் நம்ம நடத்த வேண்டும் நம்ம குடும்பத்தை. அப்ப அந்த ஞானம் தான் நம்ம கூடாரத்தை கட்டி எழுப்ப முடியும். அப்ப அந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும்னா நம்ம என்ன செய்யணுங்க? சமாதானம் உள்ளவர்களா, யாவரோடும் சமாதானம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது தேவன் இயேசு வந்த வீட்டுல சந்தோஷமும் சமாதானம்னு சொல்லி பாட்டு பாடுகிறோம். அப்ப நிச்சயமாய் நம்ம வீட்டில் இருக்கிற குறைவுகள் எல்லாம் நிறைவாய் மாறும். அன்னைக்கு பாருங்க, ஒரு கல்யாண வீட்டுல திராட்சை ரசம் குறைவுபட்டது. இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வந்தார். அந்த குறைவெல்லாம் என்ன செஞ்சுச்சுங்க? நிறைவாய் மாறிடுது. அப்ப இன்னைக்கு நம்ம கூடாரத்துல இயேசு வரும்போது இந்த கூடாரத்துல வந்திருக்கிற நம்ம கூடாரங்கள்ல என்னென்ன குறைவுகள் இருக்கிறதோ, என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ, என்னென்ன எதிர்பார்ப்புகள் இருக்கிறதோ, அதெல்லாம் வச்சு தேவன் வந்து என்ன செய்வாருங்க? மாற்ற வல்லவரா இருக்கிறார். அப்ப இயேசு வந்தா நம்ம வீட்டுல அற்புதம். இந்த வீட்டுல என்னென்ன அற்புதங்கள் நடக்க வேண்டுமோ, அதிசயங்கள் நடக்க வேண்டுமோ, அதெல்லாம் இயேசு கிறிஸ்து வரும்போது நிச்சயமா அதெல்லாம் தேவன் மாற்ற வல்லவரா இருக்கு. அப்ப அவர் வரணும்னா நம்ம சமாதானமா காணப்படும் போது அவர் வருவார். அப்படியே முதலாவது பார்த்தோம், எண்ணி முடியாத காடைகள் வந்தது. அப்படின்னா ஆவியானவர் அந்த காற்று வந்து காற்று வந்து காடைகளை கொண்டு வந்தது. அப்ப ஆவியானவர் வர வேண்டும். இரண்டாவது பார்த்தோம், நமக்கு தேவன் மிகுதியான ஞானத்தை தர வேண்டும் என்றால் நம்ம அனைவரோடும் சமாதானமா இருக்க வேண்டும். மூன்றாவது ஒரு காரியத்தை பார்ப்போம். ஆஹ் ஒன்னு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிப்போம்.
பரிவாரத்தோடும் கந்தவர்க்கங்களையும் மிகுதியான பொன்னையும் இரத்தனங்களையும் சுமக்கிற ஒட்டகங்களோடும் எருசலேமுக்கு வந்தான். அவள் சாலமோனிடத்தில் வந்தபோது தன் மனதில் இருந்த எல்லாவற்றையும் குறித்து அவனிடத்தில் சம்பாஷித்தாள்.
அப்போது போது இங்க பாக்குறோம், ஏராளமான பொன் ரத்தினங்கள் வந்து மிகுதியான மிகுதியான பொண்ணு ரத்தினம் எல்லாம் இங்க இருந்ததா சாலமோனுக்கு.
மிகுதியான பரிவாரம்.
அப்போ இப்ப அதுக்கு காரணம் என்ன? அவனுக்கு மிகுதியான பொண்ணு ரத்தினம் இதெல்லாம் வந்து கிடைச்சதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதே அதுல பார்த்தீங்கும்போது ஒன்னு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாம் வசனத்தை வாசிப்போம். ஒன்னு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் போது இங்க பாக்குறோம், அவனுக்கு வந்து ஆண்டவர் வந்து ஏராளமான பொண்ணும் ரத்தினம் எல்லாம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, கர்த்தருக்கு அவன் என்ன செஞ்சானா ஆலயத்தை கட்டி முடித்தான் அப்படின்னு சொல்லி நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ நான் ஆண்டவர் சொல்றாரு, உங்கள் சரீரமே நான் தங்கும் ஆலயம்னு சொல்றாரு.
ஆலயம்.
அப்ப நம்ம ஒவ்வொருத்தருமே கர்த்தருடைய ஆலயமாய் நம்ம காணப்படுகிறோம். அப்ப இந்த ஆலயத்தை நம்ம கட்டி முடிக்க வேண்டும். ஆகாயில பார்க்கிறோம், என்னோட வீடு பாழாய் கிடக்கும் போது நீங்க வந்து என்ன செய்றீங்க, உங்களுக்கு வீடுகளை கட்டுறீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வந்து சொல்றாரு.
வீடுகளை கட்டுகிறார்.
அப்போ அங்க பாருங்க, அவங்க வந்து அந்த ஆலயத்துக்கு அஸ்திபாரம் போட்டு கற்களை வைக்க ஆரம்பிச்ச உடனே ஆண்டவர் வந்து அந்த அதெல்லாம் படிச்சா நமக்கு நேரம் பத்தாது, நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு.
ஆசீர்வதிப்பேன்.
அதுக்கு முன்னாடி அவங்க நீங்க எல்லாம் உங்க சம்பாத்தியத்தெல்லாம் பொத்தலான பையில போடுறீங்க, உங்களுக்கு அப்படி இப்படின்னு சொல்லி ஆண்டவர் நிறைய காரியங்களை சொல்லுகிறார். ஆனா நான் இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்னா என்று முதல் அவங்க என்று முதல் ஆண்டவர் ஆசீர்வதிச்சாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கேள்வி கேட்டோம்னா, என்னைக்கு அவங்க ஆலயம் கட்டுறதுக்கான அஸ்திபாரம் போட்டு கற்களை வச்சாங்களோ அன்று முதல் ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு.
ஃபவுண்டேஷன் அன்று முதல் அன்று முதல்
அப்ப நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆலயமாய் காணப்படுகிறோம். அப்ப நம்ம வந்து ஆலயத்தை கட்டுகிறவங்களாய் நம்மளோட நம்மளோட ஜெ-, ஜெப ஜீவியத்தை நம்ம கட்டுகிறவங்களாய் காணப்பட வேண்டும். வேதத்துல கூட பார்க்கிறோம், ஒரு ஜெப ஆலய தலைவன் இருந்தா அவனோட வேலைக்காரனுக்கு வந்து வியாதி ஆயிருச்சு. அவன் இயேசு கிறிஸ்து கிட்ட ஆள் அனுப்பி அவன் என்ன சொல்றான், அவனை வந்து நீங்க சுகமாக்க வேண்டும், ஒரு வார்த்தை சொன்னா போதும் சுகமாயிருவான் அப்படின்னு சொல்லி அனுப்புறான். அப்போ அவன் அவன் சார்பா கொஞ்சம் பேர் வந்து இயேசு கிறிஸ்து கிட்ட பேசுறாங்க. இயேசு கிறிஸ்து அமைதியாவே இருக்கிறார். ஆனா அவங்க சொல்றாங்க, இவனுக்கு இந்த நன்மை செய்யறதுக்கு அவன் பாத்திரனா இருக்கான், என்னன்னு கேட்டா நமக்கு ஒரு ஜெப ஆலயத்தை கட்டி கொடுத்திருக்கிறான் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்படின்னு சொன்னது உடனே இயேசு கிறிஸ்து வந்து என்ன செய்யறாரு, அவனுக்கு நன்மை செய்கிறார். அந்த அவர் ஒரு வார்த்தை சொன்ன உடனே தூரத்துல இருக்கிற அந்த வேலைக்காரன் சுகமாக்கப்படுகிறான். அப்ப பாருங்க, அவர் ஒரு ஜெப ஆலயத்தை கட்டி இருந்தான்னு சொல்லி பார்க்கிறோம். அப்ப நம்மளும் ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட விதத்துல குடும்பமாய் ஒரு ஜெப ஆலயத்தை கட்ட, அப்படின்னா ஒரு ஒரு சர்ச்சை கட்டணும், ஒரு ஒரு இதை கூடாரத்தை கட்டணும் அப்படி இல்லை. நம்மளுடைய ஜீவியத்தை என்ன செய்யணுங்க, ஜெபிக்கிறவங்களாய் ஒரு ஜெப ஆலயமாய் கட்டி நம்ம எழுப்பணும். ஒவ்வொருத்தரும் ஒரு ஜெப ஆலயமாய் கட்டப்பட, உங்க வீடு ஒரு ஜெப ஆலயமா இருக்கணும். எப்பவுமே இந்த இடத்துல என்ன செய்யணுங்க, நீங்க வந்து குடும்பமாய் உட்கார்ந்து ஆராதிக்கிறவங்களா, ஜெபிக்கிறவங்களா, தனி ஜெபம், குடும்ப ஜெபம், எப்பொழுதுமே ஜெபங்கள் வந்து அதிகமா ஏறெடுக்கிற கூடாரங்களாய் மாற வேண்டும். அப்ப நம்மளோட கூடாரத்தை பார்த்து நம்ம வீடு ஒரு ஜெப வீடா இருக்கும்போது ஆண்டவர் வந்து நமக்கு நன்மை செய்வாராம். நமக்கு வந்து என்ன செய்வாராம், என்ன தேவையோ என்ன பிரச்சனையோ அதை மாற்ற வல்லவரா இருக்கிறார். அப்போ நம்மளும் ஒவ்வொருத்தரும் என்ன செய்யணுங்க, ஒரு ஜெபாலயத்தை கட்டி எழுப்பும் போது அந்த ஆகாயில சொன்னது போல இன்று முதல் உங்களை ஆசீர்வதிப்பேன்றார். அப்போ நமக்கு என்ன ஆசீர்வாத குலைச்சல்கள் இருக்கிறதோ இன்னைக்கு நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க, நான் என்ன செய்வேன், ஒரு ஜெப ஆலயத்தை கட்டுவேன், ஒரு இன்னும் எங்களோட குடும்பத்தை ஒரு ஜெப ஆலயமா மாற்றுவோம். நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கும்போது தேவன் நிச்சயமா நம்ம குடும்பங்களை நம்ம கூடாரங்களை ஆசீர்வதிக்க வல்லவரா இருக்கிறார். அப்போ நம்ம கூடாரத்துல என்னைக்குமே ஜெப சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ஜெபிக்கிறவங்களா நம்ம மாற வேண்டும். அப்ப நம்ம இன்னைக்கு அஸ்திபாரம் போடும்போது தேவன் ஆசீர்வதிக்க ஆரம்பித்து விடுவார். அப்ப நம்ம என்ன செய்யணுங்க, எல்லாருமே மிகுதியான நமக்கு இன்னைக்கு வந்து நம்மளோட ஆசீர்வாதங்கள் குறைவா இருக்கலாம். வருமானங்கள் எவ்வளவு சம்பாதிச்சாலும் பொத்தலான பையில போட்டதுமால வீணாய் அது செலவாகி கொண்டிருக்கலாம், மருத்துவத்துக்கு போய் கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல செலவாகி கொண்டிருக்கலாம். ஆனா நீங்க ஜெபாலயத்தை கட்ட ஆரம்பிக்கும் போது அதெல்லாமே ஆண்டவர் என்ன செய்வாரு, ஒரு ஆசீர்வாதமாய் உங்க வீடுகள் பொண்ணுனாலையும் ரத்தினத்தினாலையும் தேவன் வந்து அப்படிப்பட்ட பொக்கிஷங்கள்னால நிரப்ப வல்லவரா இருக்கிறார். அப்படியா இன்னும் ஒரே ஒரு காரியத்தை பார்த்து நம்ம முடிக்கலாம். லாஸ்டா பார்க்கும்போது யாத்திராகமம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல இருந்து பதினஞ்சாம் வசனம் வரைக்கும் வேகமா ஒருத்தர் வாசிக்கலாம்.
பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா இங்க எண்ணி முடியாத அளவுக்கு மன்னாவை ஆண்டவர் வந்து தேவ தூதர்கள் உண்ணுகிற அப்பத்தை வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வந்து என்ன செஞ்சாருங்களா, எண்ணி முடியாத அளவுக்கு அவங்க கூடாரங்கள் மேல வந்து என்ன செஞ்ச ஒரு பனி எப்படி பெய்திருக்குமோ அந்த பனி மாதிரி அவங்களுக்கு அந்த ஆண்டவர் வந்து என்ன செஞ்சார், அந்த மன்னாவை கொடுத்தார். அந்த மன்னாவை அவங்க பெறணும் அப்படின்னு சொன்னா, ஏன்னா வனாந்திரத்துல அவங்களுக்கு உணவு கிடையாது, அப்ப அவங்க போய் சம்பாதிக்க முடியாது. அதனால ஆண்டவர் வந்து அவங்களுக்கு தூதர்கள் உண்ணுகிற அந்த உணவை, அந்த மன்னாவை கொடுத்தார். அப்ப எண்ணி முடியாத அளவுக்கு அந்த மன்னா வந்து அவங்க கூடாரங்களை சுற்றிலும் கிடந்தது. அப்ப அந்த மன்னாவை எடுக்கணும்னா அவங்க என்ன செய்யணுங்க, காலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி போகணும். சூரியன் உதிச்சிருச்சுன்னா அதெல்லாம் உருகி போயிடும். அப்போ காலையில வந்து அவங்க என்ன செய்யணும், அந்த மன்னாவை சேகரிக்க போகணும். அதே போல இன்னைக்கு தேவன் எண்ணி முடியாத அளவுக்கு நமக்கும் ஆண்டவர் வந்து ஆசீர்வாதங்களை தருகிறார். மன்னா என்கிறது தேவனுடைய வார்த்தை. நமக்கு வேதத்தை என்ன செஞ்சிருக்கிறாரு, இந்த வேதத்தை மகத்துவத்தை நம்ம கரத்துல கொடுத்திருக்கிறார்.
எழுதி கொடுத்திருக்கிறார்.
இதை வந்து நம்ம சுதந்திரத்துக்குள்ள எண்ணி முடியாத வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். இந்த ஆண்டுல கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனிப்பட்ட விதத்துல வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார். அந்த அந்த வாக்குத்தத்தங்களெல்லாம் வருட வருடம் எடுக்கிறோம், அதெல்லாம் சுதந்திரத்துக் கொள்ளுகிறோமா அப்படின்னு சொன்னா இப்ப பாத்தீங்கன்னா எண்ணி முடியாத வார்த்தைகளை மண்ணாவே நம்ம வச்சிருக்கிறோம். ஆனா அதை வந்து நம்ம என்ன செய்யணுங்க, நம்ம சரீரத்துக்கு அது பலனா எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ பார்க்கும்போது இங்க பாருங்க, அவங்க காலையில போய் தே தேடுனாதான் அந்த மன்னாவை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, காலை தோறும் அவரோட கிருபை புதியவைகளா இருக்கு. அப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த நாளை நடத்துவதற்கான கிருபையை எங்க பெற்றுக்கொள்ள முடியுங்க, அதிகாலையில ஆண்டவரை தேடும் போதுதான் அந்த கிருபையை பெற்றுக்கொள்ள முடியும்.
தேவனுடைய
ஒவ்வொரு நாளுக்குரிய கிருபையை நம்ம அதிகாலையில அதிகாலையில என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் ஆண்டவர் சொல்லிக்கிறார். அப்ப அதிகாலையில நம்ம ஆண்டவரை தேடும் போது அந்த அந்த நாளுக்குரிய கிருபையை, அந்த நாள் முழுவதும் தேவன் நம்மளை பாதுகாக்கிறார். வருகிற ஆபத்துகள், விபத்துகள், நாசம், மோசம், இது எல்லாவற்றிற்குமே தேவன் வந்து நமக்கு கிருபை கொடுத்து நடத்துகிறார். அப்ப அதை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்னா, அதிகாலையில ஆண்டவரை நம்ம தேடும் போதுதான் அந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அந்த வாரத்தின் முதல் நாளை கர்த்தருக்கு கொடுக்கும் போது நம்ம வந்து அந்த கிருபையை பெற்றுக்கொள்கிறோம். மாதத்தின் முதல் நாளை கர்த்தரை தேடும் போது அந்த மாதத்துக்குரிய கிருபையை பெற்றுக்கொள்கிறோம். அதே போல வருடத்தின் முதல் நாள் நம்ம எல்லாருமே ஆண்டவரை தேடுகிறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் அதிகாலையில ஆண்டவரை தேடும் போது அந்தந்த நாளுக்குரிய கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப அவங்க வந்து பாருங்க, அதே போல இன்னைக்கு மனுஷன் அப்பத்தினால மாத்திரமுள்ள தேவனோட வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு சொல்லப்பட்டிருக்கிற. அப்போ நம்ம வந்து சரீரத்துக்கு தேவையான அப்பத்தை செய்கிறோம், சாப்பிடுறோம், எல்லாம் பண்றோம். ஆனா நம்ம ஆத்துமாவுக்கு பலன் வேண்டும். நம்ம ஆத்துமாவுல சோர்ந்து போனோம்னா நம்ம சரீரமே சோர்ந்து போயிடும்.
ஸ்தோத்திரம்.
அப்ப அந்த ஆத்துமாவுக்கான பலன் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? வேதத்தை நீங்க அதிகாலையில என்ன செய்யணுங்க, ஜெபித்து வேதத்தை வாசித்து அந்த நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை நீங்க பெற்றுக்கொள்ளும் போது நிச்சயமா தேவன் வந்து உங்களுக்கு அந்த நாளுக்கான கிருபைகளை தந்து தேவன் நடத்துவார். கிருபைதான் நம்மளை நடத்தணும், கிருபைதான் நம்மளை ஆசீர்வதிக்கணும். அப்போ ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசித்து ஆண்டவர் சமூகத்துல அதிகாலையில நீங்க ஜெபிக்கும் போது உங்க கிருபைகளை ஆண்டவர் அதிகமாய் தருகிறார். இன்னைக்கு கிருபை இல்லைன்னு சொன்னா நம்ம இன்னைக்கு ஜீவனோட இருக்கிறதே ஆண்டவரோட கிருபை தான். அவரோட அவர் அதனால அந்த கிருபையை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். அதனால எண்ணி முடியாத கிருபைகளை ஆசீர்வாதங்களை தேவன் தருகிறார். நம்ம அதிகாலையில தேடி அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஒரு நாலு காரியத்தை நம்ம பார்த்தோம். முதலாவது எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். என்ன அதிசயங்கள் போது எண்ணி முடியாத காடைகள். அப்ப ஆண்டவர் ஆவியானவர் நம்ம வீட்டுல வந்து ஆளுகை செய்யறதுக்கு நம்ம இடம் கொடுப்போம். ரெண்டாவது மிகுதியான ஞானத்தை தருவார். அந்த மிகுதியான ஞானத்தை பெறணும்னா நம்ம எல்லாரோடும் சமாதானம் உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். மூன்றாவது பார்த்தோம் ஏராளமான பொன் ரத்தினங்கள். அப்படின்னா நம்ம வீட்டுல ஆசீர்வாதங்கள் நிறைவாய் வேணும் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன செய்யணுங்க, கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தை, ஜெப ஆலயத்தை அதிகமா ஜெபிக்கிறவங்களாய் நம்ம காணப்பட வேண்டும். நான்காவதா பார்த்தோம் எண்ணி முடியாத அளவுக்கு மன்னா அந்த இடத்துல பொழிந்திருந்தது. அப்ப அதிகாலையில நம்ம ஆண்டவரை தேடும் போது, வேதத்தை அதிகமா வாசிக்கும் போது ஆண்டவர் மிகுதியான கிருபைகளை கொடுத்து தேவன் நம் நடத்துவார். இந்த வார்த்தையின்படி கர்த்தர் தாமே உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக.